ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு சில நண்பர்கள் என்ன கேட்டாங்கன்னா, இப்போ நாங்கள் சவுதிக்கு வந்து புதுசாக வந்து வேலைக்கு வந்து வர்றோம், ஆனால் வந்து இந்தியாவில் வந்து மெடிக்கல் எல்லாமே வந்து கிளியரை வந்து செய்தாச்சு, காம்கா மெடிக்கல்லாம் போட்டாச்சு. சவுதி வந்ததுக்கப்புறமும் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் வந்து போடுவாங்களா? அதே மாதிரி மெடிக்கல் போட்டு ஏதாவது பிரச்சனைனா திரும்ப வந்து ஊருக்கு அனுப்பிடுவாங்களா, இல்லை எப்படி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன தான் நீங்கள் இந்தியாவில் வந்து மெடிக்கல் வந்து போட்டாலும் அங்கே கிளியர் பண்ணாலும் சவுதி வந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து மெடிக்கல் வந்து இருக்கும். ஸோ அந்த மெடிக்கல்லாம் வந்து எல்லாமே வந்து கிளியர் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இக்காமா வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் சவுதிக்கு வந்து மூன்று மாதங்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து இக்காமா வந்து கொடுப்பாங்க. ஸோ இக்காமா தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து உங்களுடைய ஸ்பான்சர், அதாவது நீங்கள் எந்த நிறுவனத்திற்கு வர்றீங்களோ ஸோ அவங்க மூலமாக அந்த குடியுரிமை அடையாள அட்டை வந்து வழங்கப்படும். நீங்கள் சவுதியில் வெளியில் எங்கே பொது இடங்கள் எங்கே சென்றாலும் சரி அந்த இக்காமாவை வந்து கொண்டு போகணும். அந்த இக்காமா உங்ககிட்ட இல்லாட்டாலும் டிஜிட்டல் வடிவில் கூட நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஸோ அதையும் நீங்கள் வந்து வெளியில் செக்கிங் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக அதை வந்து ஷோ பண்ணலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இக்காமா அட்டையில் வந்து உங்களுடைய பெயர் இருக்கும். அதில் இக்காமா எண் வந்து அரபு மற்றும் ஆங்கிலத்தில் வந்து எழுதப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு தகவல். அதே மாதிரி உங்களுடைய ப்ரொஃபஷனல் வந்து அதில் வந்து இருக்கும். எத்தனை பேர் வந்து உங்களுடைய இக்காமாவில் என்ன ப்ரொஃபஷனல் வந்து இருக்கோ அந்த ஒர்க்கை தான் நீங்கள் பண்ணுறீங்க, இல்லை அதை தவிர்த்து வேறு ஒர்க்கை பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து குறிப்பிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய பர்த் ஆஃப் டேட், அதாவது டேட் ஆஃப் பர்த்தும் கூட அதில் வந்து இருக்கும். அதே மாதிரி இக்காமா வழங்கப்படும் இடம் மற்றும் தேதி பற்றிய அனைத்து விவரங்களுமே அதில் இருக்கும். அதை தவிர உங்களுடைய அதாவது தொழில், ம மதம், நிறுவனத்துடைய பெயர் மற்றும் முதலாளி உடைய பெயர் ஆகியவையெல்லாம் அதில் இருக்கும். இக்காமா எண் அந்த நம்பர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமாக சவுதி அரேபியா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு நிறுவனத்திலேயே ஒரு ஸ்பான்சர் கீழே வந்து பணிபுரிகிறீங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய சம்பள தொகைகள் வந்து அனுப்பும் பொழுது உங்களுடைய சம்பளத்தை வந்து ஊருக்கு அனுப்புறதுல எதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான்கு ஐந்து பேருடைய சம்பளத்தை நீங்கள் உங்களுடைய ஒரே இக்காமா நம்பரில் வந்து அனுப்புறது அது ஒரு கேள்விக்குறியாகும். அது வந்து பிரச்சனை அப்படின்ற ஒரு தகவலை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது போன்ற செயல்களில் வந்து யாரும் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்றத சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து இப்போ நீங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் வந்து போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட்டோடைய வேலிடிட்டி குறைந்தபட்சம் மூன்று மாதங்களாவது இருக்கணும். அதே மாதிரி எக்ஸிட்டில் போகிறவங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து இரண்டு மாதங்கள் வந்து இருக்க வேண்டும். உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டியை மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு அவங்க பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து தெரியும் அப்படின்றதையும் கமெண்ட் வந்து சொல்லுங்கள். பாஸ்போர்ட் வேலிடிட்டி ஒரு வருஷம் இருக்கும் பொழுது உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து ரினியூவல் வந்து செய்ய தொடங்குங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஒரு முக்கியமான தகவல் வந்து நான் வந்து சொல்கிறேன். அதாவது என்னென்னா, இப்போ ரீஎன்ட்ரி விசாவில் வந்து நீங்கள் ஊருக்கு வந்து போகிறீங்க, சப்போஸ் அதே நிறுவனத்திட்ட திரும்ப வர முடியாத சூழ்நிலை வேறு ஒரு நிறுவனத்திற்கு நீங்கள் புதிய விசாவில் வரணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய இக்கமாவில் வந்து எந்த ஒரு வயலேஷன், இக்கமா நம்பரில் எந்த ஒரு வயலேஷன் அபராத தொகைகள் எதுவுமே இருக்காத மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் திரும்ப அதாவது சவுதி விமான நிலையத்துக்கு வரும்பொழுது அந்த மாதிரி ஏதாவது வயலேஷன் அபராத தொகைகள் இருந்தால் அது சிக்கல், திருப்ப வந்து அப்புறம் அனுப்பி விட்ருவாங்க. ஸோ நிறைய பேர் அந்த தகவல்களை வந்து செக் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக அதாவது ஹவுஸ் டிரைவர் இகாமாவை ஆறு மாதங்களுக்கு வந்து புதுப்பிக்க முடியுமா? அதாவது ஒரு வீட்டு பணியாளர் வந்து கேட்டிருக்காங்க. இகாமாவுடைய காலம் மூன்று மாதங்கள், நான் விடுமுறைக்கு ஊருக்கு செல்ல எண்ணுகிறேன், வீட்டிற்கு செல்வதற்கு முன் ஆறு மாதங்களுக்கு இகாமாவை புதுப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு ஜவாஜா தரப்புலேருந்து என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, வீட்டு பணியாளர்களுக்கான இகாமாவை ஓராண்டுக்கு மட்டுமே வந்து புதுப்பிக்க முடியும். வணிக தொழிலாளர்களுடைய இகாமாவை தான் மூணு, ஆறு, ஒன்பது மற்றும் ஒரு வருட காலத்திற்கு வந்து புதுப்பிக்க முடியும். அதாவது இப்போ கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க வணிக பணியாளர்கள் வந்து இருக்காங்களா, வணிக தொழிலாளர்கள். ஸோ அவங்களுடைய இகாமாவை தான் மூன்று மாதம், ஆறு மாதம், ஒன்பது மாதம், பன்னெண்டாம் பன்னெண்டு மாதம் இந்த மாதிரி வந்து புதுப்பிக்க முடியும் சொல்லியிருக்காங்க. மற்றபடி வீட்டு பணியாளருக்கான இகாமாவை ஓராண்டுக்கு மட்டுமே வந்து புதுப்பிக்க முடியும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். நன்றி.